Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்க கேம் ஆடி டயர்ட் ஆகிறாங்க அப்படின்னா நம்ம கேமை பார்த்தே டயர்ட் ஆயிடுவோம். அந்த அளவுக்கு பேசுகிறானுங்க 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 ரூல்ஸ் ரூல்ஸ் ரூல்ஸ்னு பேசி பேசி சாவடிக்கிறானுங்க நம்மள. லிட்டரலாக அந்த கண்டஸ்டன்ஸ்க்கே புரியுது, இதெல்லாம் ஒன் ஹவர் எபிசோடில் பார்த்தா நல்லா இருக்கும், இந்த லைவ் பார்க்குறவங்களாம் பாவம் இல்லை வெறுப்பாக இருக்கும்ல அப்படின்னு அவங்களுக்கே தெரிஞ்சிருக்கு. அந்த அளவுக்கு பேசிக்கினே இருக்கானுங்க. ஸோ பிக் பாஸ் ஒரு பாயிண்ட்ல டாஸ்க் முடிஞ்சிருச்சு போய் தொலைங்க அப்படின்ட்டாரு. ஆனால் டாஸ்க் முடிஞ்சதுக்கப்புறம் தான் நிறைய சுவாரஸ்யமான உண்மைகள் வெளியே வந்திருக்கு. எஸ், நிறைய பேர் வெளியே பிஆர் செட் பண்ணிட்டு வந்திருப்பாங்க. ஆனால் சேனலே ஒருத்தருக்கு பிஆர் வேலை பார்க்குது, அது யார் அப்படின்றதையும் யார் யார் பிஆர் செட் பண்ணிட்டு வந்திருக்காங்க, அண்ட் ஜாக்லின் தன்னை சேனல் கைவிட்டுருச்சோ அப்படின்னு நினைச்சு பயப்படுறாங்க. அண்ட் முத்துக்குமரன் அருணோட கேம் பிளானை உடச்சி விட்டுருக்கார், அது என்ன, அண்ட் முத்துவை வச்சு ஒரு சிலர் கேம் ஆடுறாங்க, அது என்ன அப்படின்ற எல்லாத்தையும் தான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போறோம். நம்ம சேனல் சைடே ஒருத்தருக்கு பிஆர் வேலை பார்க்குது அப்படின்னா அருண் தான். ஏன்னா நம்ம லைவ்ல பார்த்த விஷயங்கள் நிறைய வந்து ஒன் ஹவர் எபிசோட்ல கட் பண்ணிடுறாங்க. அதாவது இப்போ நம்ம அருண் ஒரு விஷயம் பேசுறாரு அப்படின்னா அவருக்கு ஆப்பனண்ட் ஏதாவது பேசுறதை காட்டுறாங்க. ஆனால் இன் பிட்வீன்ல அருண் எப்படி ப்ரொவோக் பண்றாரு, ஒருத்தரை ஒருத்தரை ப்ரொவோக் பண்ணி அவங்கள பேச வைக்கிறார். ஸோ ஆப்பனண்ட் பேசுறதை காட்டுறாங்களே தவிர அவர் என்னெல்லாம் பண்றாரு, ஒருத்தர் எப்படி எரிச்சல் ஆக்குறாருன்றதை காட்ட மாட்டுறாங்க. சரி, நம்ம லைவ்ல பார்க்குற நமக்கு தெரியுது அப்படின்னாலும் லைவ்லையும் எடிட் பண்ணியிருக்கானுங்க. ஏன்னா இன்னைக்கு மதியம் ஜாக்லின் அண்ட் அருண்குள்ள ஒரு கான்வர்சேஷன் போயிட்டு இருக்கு. ஸோ அதில் ஜா அருண் பேசவே இல்லை, ஜாக்லின் தான் கேட்டுட்டு இருக்காங்க. அருண் நீ எல்லாத்தையுமே தப்பான பெர்ஸ்பெக்டிவ்ல பார்க்குற, நீ முத்துக்குமரனையும் சாச்சனாவும் கம்பேர் பண்ணி சாச்சனா வெளியே போனதுக்கு முத்துக்குமரன் தான் காரணம் அப்படின்ற பெர்ஸ்பெக்டிவ்ல பார்த்த அப்படின்னா அது உனக்கு தப்பா போகும். இந்த கண்ணோட்டத்திலே முதல் நாள்ல இருந்து என்னென்ன நடக்குது நடக்குதுன்னு இப்படி நீ யோசிச்சுட்டு இருந்தேன்னா உனக்கு எப்போதுமே அவன் மேலே தப்பான பார்வையில தான் இருக்கும் அப்படின்னாங்க. இவரும் சாரி நான் அப்படி யோசிச்சிருக்கூடாது சாரின்னு சொல்லிட்டு முடிச்சிட்டார். இவர் என்ன விஷயம் சொன்னார் அப்படின்றது ஒண்ணுமே புரியல. ஒருவேளை நம்ம ஏதாவது லைவ்ல எங்கேயா மிஸ் பண்ணிட்டுமா நான் விட்டுட்டேன். ஆனால் இப்போ ஈவினிங் இந்த டாஸ்க்கெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் முத்து அண்ட் மஞ்சரிக்குள்ள ஒரு கான்வர்சேஷன் போயிட்டு இருக்கு. அப்போ மஞ்சரி அங்க சொல்றாங்க, அதாவது இதை ஜாக்லின் உங்ககிட்ட சொல்ல வேண்டாம்னு சொன்னா பட் இருந்தாலும் நான் சொல்லுவேன். அதாவது இவர் அருண் வந்துட்டு சொன்னாராம், சாச்சனாக்கு என்ன நிலைமை வந்துச்சு, முத்து கூட இருந்ததுனால சாச்சனோட நிலைமை என்னன்னு பாத்தீங்களா, அதே மாதிரி தான் இப்போ இருக்கிறவங்களுக்கும் நிலைமை வரும் அப்படின்னு சொன்னாராம். இது இன்னைக்கு மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடி போன வாரத்திலே அவர் சொல்லியிருக்காரு. ஆனந்தி சாச்சனா இவங்கெல்லாம் வந்து பொம்மை டாஸ்க்ல முத்து கூட சேர்ந்து விளையாண்டாங்க. இவங்கெல்லாம் சேர்ந்து முத்து கூட சேர்ந்து விளையாண்டதுனால தான் அந்த ஒரு அவங்களுக்குள்ள ஒரு அக்ரஸிவ்னஸ் இருக்கு, அவங்க பேசுறதுல வந்து முத்தோட மூளை வந்து இவங்க பேச்சில் தெரியுது அப்படின்னு சொல்லியிருப்பார். ஸோ அந்த அளவுக்கு முத்து இவங்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி வச்சிருக்கார் அப்படின்றத அவர் ஆல்ரெடி சொல்லியிருக்கார். அண்ட் போன வாரங்கள் அவங்க ரெண்டு பேரும் அட் அ டைம்ல எவிக்ட் ஆகி வெளியே போனதும் ஸோ முத்து கூட சேர்ந்தனால தான் இவங்க வெளியே போயிட்டாங்க, முத்து அவங்களெல்லாம் அப்படி பிரெயின் வாஷ் பண்ணி வெளியே போறாங்க, ஸோ மஞ்சரி நீங்களும் பார்த்துக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அப்போ மஞ்சரி கோவம் வந்துருச்சா, என்ன நீ சொல்ற அப்படின்னு கேட்டிருக்காங்களா. அண்ட் ஜாக்லினும் பிடிச்சி திட்டியிருக்காங்க. அதைத்தான் நான் லைவ்ல பார்த்தேன். உன்னை அப்படி யோசிக்காத, வெளியே போனதுக்கும் அதுக்கு நீ முத்தோ சொல்றதுக்கும் சம்மந்தமே இல்லை, இப்படி நீ தேவையில்லாம பல விஷயங்களை அவரை பத்தி யோசிச்சு நீ தப்பா யோசிச்சுட்டு இருக்க அப்படின்னு ஜாக்லின் சொன்னாங்க இல்லையா. அதை மஞ்சரி சொல்றாங்க, அவனோட பார்வையே எப்படி இருக்கு பாரு, அவன் இந்த கண்ணோட்டத்துல பார்த்தானா எப்போதுமே உனக்கு அவனுக்கு பிரச்சனை வந்துட்டே தானே இருக்கும் அப்படின்னு போது முத்துக்கு ரொம்ப பெரிய வருத்தம். அவன் இப்படியெல்லாம் என்னை யோசிக்கிறானா, அவன் ஏன் இப்படியெல்லாம் பண்றான், நான்லாம் ஒரு பாயிண்ட்ல ரொம்ப வருத்தப்பட்டுட்டேன். அவனை கூப்பிட்டு அருணை கூப்பிட்டு சொல்லலாம்னு யோசிச்சேன். வேண்டாம் அருண், நம்ம இதுக்கு மேலே பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்க வரைக்கும் நம்ம பேசிக்க வேண்டாம், வெளியே போய் நம்மளோட பர்சனல் இஷ்யூஸ் ஏதாவது இருந்ததுன்னா அதை சால்வ் பண்ணிக்கலாம். ஏன்னா டாஸ்க்ல அது வந்து நீங்கள் காட்டுறீங்க, அது நமக்கு வெறுப்பாகுது, நம்ம பேசிக்கவே வேண்டாமான்னு நினச்சேன், அவனை இக்னோர் பண்ணிடலான்னு தோணுச்சு அப்படின்னாங்க. அண்ட் மஞ்சரியும் அதை தான் சொன்னாங்க, நானும் அவன்கிட்ட பேசுறதுல எனக்கு விருப்பமே இல்லை அப்படின்னாங்க. அண்ட் இன்னொன்று என்ன பார்த்தோம் அப்படின்னா, இன்னைக்கு வந்து நம்மளோட அருண் மேனேஜர் டீமில் தான் இருந்தார். ஸோ அவருக்கு வந்து அங்கே ஒர்க்கர் சைடில் போகணுன்ற ஆசை வந்தது. அதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒர்க்கர் சைடில் முத்து இருக்கான், அங்கே போய் முத்துக்கு டைரக்ட் நாமினேஷன் கொடுக்கணும்னு இவருக்கு ஆசை. ஸோ அதனால தான் நேற்று சத்யாவெல்லாம் மண்டை கலக்கி வச்சுட்டு இருந்தார். நேற்று நைட்டே வந்துட்டு நம்ம வந்து முத்துவுக்கு தான் கொடுக்கணும், ஏன்னா முத்து தான் வந்து இருக்கிற மற்ற உழைப்பாளிகளோட வேலையை அசிங்கப்படுத்துகிற மாதிரி அவன் பெடல் பண்ணாமல் சும்மா விளையாடிட்டு இருந்தாலும் ஸோ அவனுக்கு தான் வந்துட்டு டேஞ்சர் ஜோன் கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறார். ஆனால் அவருக்கு ஒரு விஷயம் ஏன் புரிய மாட்டேங்குது, முத்துக்கு இவ்வளோ சப்போர்ட் இருக்கு, முத்து பேசுறது கரெக்ட் அப்படின்னு சொல்லி சேதனாவே ரசிக்கிறார் அப்படின் போது அவருக்கு சப்போர்ட் இருக்குன்னு தெரியுது. ஆனாலும் ஏதோ ஒரு ஃப்ளூக்கில் அவன் வெளியே போயிட்டா, இப்போ ஆனந்த் எல்லாம் நம்ம வந்து டஃப் கண்டஸ்டன்ட் ஃபைனல் வரைக்கும் போவாங்கன்னு நினைச்சோம், ஆனால் திடீர்னு போயிட்டாங்களே. அந்த மாதிரி முத்துவை நாமினேஷனில் கொண்டு வந்து அவன் எப்படியாவது ஒரு தடவை வெளியே போயிட்டா என்னன்றதுக்காக இந்த தடவை டைரக்ட் நாமினேஷனில் முத்துவை கொண்டு வரணும்னு அருண் ரொம்ப ஹார்ட் ஒர்க் போட்டார். பட் அது முடியல, அது வேற அவருக்கு ஒரு வருத்தம். அண்ட் அருணை பற்றி முத்துவுக்கு நல்லாவே தெரியுது. அருண் இன்னைக்கு ஃபுல்லாகவே கேம் ஆடலை. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நேற்று நம்ம இங்கேருந்து போயிருக்கோம், ஒர்க்கர் சைட்லேருந்து போயிட்டு மேனேஜராக நம்ம இருந்து பேசினாலும் வெளியே பார்க்குற மக்கள் ஏண்டா வெண்ண நேற்று ஒர்க்கராக இருக்கும்போது அப்படி மக்கள் உரிமைன்னு பேசிட்டு இன்னைக்கு நீ ஒன்றுமே பேசலையே அப்படின்னு கேட்டுருவாங்க. ஏன்னா காலையிலே ஒரு விஷயத்த முத்து அட்ரஸ் பண்ணார், நீங்கள் ஒர்க்கராக இருக்கும்போது அந்த யூனிஃபார்ம் போடாமல் நாங்கள் குளிக்காமல் அந்த யூனிஃபார்ம் போட மாட்டோம் அப்படின்னு ஆர்கியூ பண்ண அருண் தான் இன்னைக்கு காலையில் வந்து நீங்கள் எல்லாரும் யூனிஃபார்ம் போட்டுட்டு தான் மீட்டிங் வரணும் அப்படின்னு கூப்பிட்டார் இல்லையா. ஸோ அப்போவே முத்து அட்ரஸ் பண்ணார், சார் நீங்கள் இங்கே எங்கள் கூட தொழிலே இருந்துட்டு அங்கே போயிட்டீங்க, ஆனால் எங்களோட உரிமை எங்கேயுமே பேச மாட்டீங்களே சார், எப்போ பாரு எங்ககிட்டே வந்து பேசுறீங்களே, எங்களுக்காக போய் மேனேஜர்ஸ் கிட்ட பேசுங்க, அதை விட்டுட்டு எங்களே வந்து கன்வின்ஸ் பண்ணாதீங்க அப்படின்னு போட்டு கொடுத்தாருல. ஐயோ பார்க்குற மக்கள் அப்படி நினச்சிருவாங்களோன்ற ஒரு பயம் வந்துருச்சு. ஸோ அவரால் சுத்தமாக இன்னைக்கு கேமே விளையாட முடியல, அப்படியே அவர் பிளாங்க் அவுட் ஆயிட்டார். அதான் முத்து சொல்றார், அவருக்கு கேமே ஆட முடியாது, அவன் என்னை வச்சு தான் கேம் ஆடுறான். நம்ம நேற்றே பேசணும் இல்லையா, முத்துவை வச்சு தான் அவர் போல போடிட்டு இருக்கு. ஸோ என் கூட சண்டை போட்டு அதையே வச்சு அவன் நேற்று ஹைலைட்டிங்காக தெரிஞ்சான், அந்த மாதிரி தான் இன்றைக்கும் ட்ரை பண்ணான். பட் எதுவும் நடக்காதனால அமைதியாயிட்டான் அப்படின்ற மாதிரி அருணோட கேம் என்ன, நம்ம வந்து ஒரு டாஸ்க்கை விளையாடி ஜெயிக்கிறத விட பேசி பேசி சண்டை போட்டு சண்டை போட்டு ஒருத்தரை ப்ரொவோக் பண்ணி ப்ரொவோக் பண்ணி நம்ம வெளியே தெரியணும்னு நினைக்கிறான், ஸ்க்ரீன் ஸ்பேஸ் எடுக்கணும்னு நினைக்கிறான் அப்படின்றத முத்து அழகாக கண்டுபிடிச்சிட்டார். அண்ட் ராணுவோட பிஆர்ஸ் பற்றி நம்ம எல்லாருக்கும் தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். நான் நிறைய இடத்துல பார்த்தேன், அது யூடியூப்ல ஆகட்டும் ட்விட்டரில் ஆகட்டும், பெரிய பெரிய ரிவ்யூவர்ஸ் கூட ராணுவுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணுறதை பார்க்கும்போது எனக்கு ஷாக்கிங்காக இருக்கும். ஏன்னா ராணுவ வாலண்டியராக ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணுறார், அது அவரே பல இடங்களில் வளர்றாரு. டே மச்சான் எனக்கு ஏதாவது கண்டென்ட் பண்ணணும்டா அப்படின்றாரு. நீங்கள் நேச்சுரலாக அது ஆர்கானிக்காக ஒன்று வருது அப்படின்னா நம்ம அதை அக்செப்ட் பண்ணலாம். பட் வேணும் நான் தெரியணும் அப்படின்றக்காக அடுத்தவங்களை ப்ரொவோக் பண்ணி சண்டை போட்டு ஆர்டிஃபிஷியலாக இருக்குது, அது நமக்கு ரொம்ப பச்சையாக வேற தெரியுது. அப்படி இருக்கும்போது எப்படி இவருக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தா, இன்னைக்கு அருண், சத்யா, ரஞ்சித், ஜெஃப்ரி இவங்க நாலு பேருக்குள்ள ஒரு கான்வர்சேஷன் போயிட்டு இருந்தது. யார் வந்து டேஞ்சர் ஜோன் வருவா அப்படிலாம் பேசிட்டு இருக்கும்போது சத்யா ஒரு விஷயம் சொன்னார், வெளியே ராணவ் நிறைய செஞ்சு வச்சுட்டு போயிருக்கான் அப்படின்னு. அப்போ அருண் என்ன சொல்ற அப்படின் போது, நம்ம கிட்டலாம் அவ்வளோ பணம் இல்லைப்பா, ஆனால் அவன்லாம் வெளியே எல்லாத்தையும் செட் பண்ணி தான் வந்திருக்கான் அப்படின்னு சொல்லும் போது நமக்கு ஈஸியாக புரிஞ்சிருச்சு, எஸ் அவர் வந்துட்டு பிஆர் வச்சிருக்காருன்றது தெரியும். அதுக்கு அருணோட ரிப்ளை என்னவா இருந்தது அப்படின்னா, ஏய் அதெல்லாம் தப்பு இல்லை, எல்லாருமே அப்படி தான் பண்ணிட்டு வருவாங்க அப்படின்னாரு. ஏன்னா போன சீசனே இவர் எவ்வளோ பிஆர் வேலை பார்த்துருப்பாங்க அர்ச்சனாக்குன்றது நமக்கு தெரிஞ்சது தான். அந்த மாதிரி இவர் மட்டும் என்ன செட் பண்ணாமலே வந்திருப்பாரு. அதனால இவர் வந்துட்டு இல்லை இல்லை அதெல்லாம் தப்பு இல்லை, அது எல்லாரும் செஞ்சிருக்கிறது தானே அப்படின்னு சொன்னாங்க. அதுக்குள்ளே பிக் பாஸ் அந்த கான்வர்சேஷனை கட் பண்ணிட்டு எல்லாரும் லிவிங் ஏரியா வாங்க அப்படின்னு முடிச்சிட்டாங்க. அண்ட் அடுத்ததான் நம்ம ஜாக்லின், நம்ம தேர்ட் ப்ரோமோவில் பார்த்தோம் இல்லையா, ஜாக்லின் ஃபேஸ் வாஷ் பண்ணுறதுக்கு அங்கே பாத்ரூம் போயிருப்பாங்க. அங்கே ரெஸ்ட் ரூமில் நம்மளோட தீபக் இருந்ததுனால ஜாக்லினை தூக்கி இங்கே ஒர்க்கர் சைடில் போடுறாங்க. ஸோ ஜாக்லின் லிட்ரலாக ஒரு டூ ஹவர்ஸ் என்னமோ தான் இருந்திருப்பாங்க. இங்கே ஒர்க்கர் சைடில் வந்ததுமே டாஸ்க்கை முடிச்சிட்டாங்களா. ஸோ ஜாக்லினுக்கு ரொம்ப பெரிய வருத்தம், நான் ரெண்டு மூணு நாளாக இவ்வளோ ஹார்ட் ஒர்க் போட்டு மேனேஜராக எத்தனையோ இடங்கள்ல பேசியிருக்கேன், இந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் நமக்கு கிடைக்கும், நம்ம அதுக்கு போராடலாம், கிடைக்குதோ இல்லை நம்ம போராடலாம்னு நினச்சோம். ஆனால் இந்த டாஸ்க் முடியறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தூக்கி என்னை ஒர்க்கர் சைடில் போட்டாங்க அப்படின்னா எனக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடைக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. ஒன்று எனக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடைக்கக்கூடாது, இல்லைன்னா எனக்கு டைரக்ட் நாமினேஷன் கொடுக்கணும், நான் வெளியே போகணும்னு நினைக்கிறாங்க போல இருக்கு. ஏன்னா நான் போய் இப்போ நான் ஒர்க்கர் சைடில் போய் ஒர்க் பண்ணலை, கொஞ்ச நேரம் தான், ஒரு டூ ஹவர்ஸ் தான் இருந்திருக்கேன். அப்புறம் எப்படி ஒர்க்கர்ஸ் என்ன அக்செப்ட் பண்ணுவாங்க? இப்போ நான் ரெண்டு நாளாக மேனேஜர் சைடில் ஒர்க் பண்ணியிருக்கேன், ஸோ நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வேணும்னு நான் கேட்க முடியும். ஆனால் ஒர்க்கர் சைடில் போயிட்டு என்ன டைரக்ட் நாமினேட் பண்ணக்கூடாதுன்னு நான் சொல்ல முடியுமா? ஏன்னா எந்த வேலையுமே செய்யலையே, அங்கே இருக்கிறவங்க கூட கம்பேரிட்டிவ்லி பார்க்கும்போது நான் தானே ஒர்க் கம்மியாக பண்ணியிருக்கேன். அப்போ என்ன டைரக்ட் நாமினேஷனில் கொண்டு வரணும், என்னை வேறு ஏதாவது வச்சு பிளான் பண்ணுறாங்க போல இருக்கே, என்னை எதுக்கோ சம்திங் ஃபிஷி, அவங்க எதுக்காக என்னை வந்து கடைசி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி டாஸ்க்கு முடியாது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்னை ஏன் அங்கே அனுப்புனாங்க, எனக்கு ஒரு மாதிரி டவுட்டாக இருக்குது அப்படின்னு ஜாக்லின் பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. அடடா சேனலே நம்மளை எப்படி கைவிட்டுருச்சே அப்படின்னு கதற ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ட் நம்மளோட மஞ்சரி, இந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் யாருக்கு போகும், மஞ்சரியா தர்ஷிகாவா அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ளேயே பயங்கர ஆர்குமெண்ட் போயிட்டு இருக்கு. அண்ட் இவங்க மஞ்சரிக்கு தெரியுது, அது நேத்தே நமக்கு தெரிஞ்சது, தர்ஷிகா ஏன் இங்கே மேனேஜர் டீம்லேயே வந்து ஒட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா அவங்களுக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வேணும், அதுக்காக தான். அது மஞ்சரிக்கும் தெரியுது. அண்ட் மார்னிங் ஒரு டிஸ்கஷன் போயிட்டு இருந்தது, இங்கே மேனேஜர்ஸ் இருந்தவங்க யார் அங்கே ஒர்க்கர்ஸாக போகிறது அப்படின் போது நம்மளோட தர்ஷிகா சொன்ன பேர் யாருன்னா மஞ்சரி அப்படின்ற பேர் சொன்னாங்க. ஏன்னா மஞ்சரி இங்கே நமக்கு எவ்வளவோ பாயிண்ட்ஸ் கொடுக்குறா, இங்கே நம்ம அவளை பார்த்தோம், ஆனால் அவள் போய் ஒர்க்கராக இந்த கேமை எப்படி பார்க்குறா அணுகுவா அப்படின்றத நான் பார்க்கணும், ஸோ மஞ்சரியை நம்ம ஒர்க்கராக அங்கே அனுப்புவோம் அப்படின்னு தர்ஷிகா சொன்னாங்க. ஸோ அது மஞ்சரிக்கு நமக்கே அப்போ பச்சையாகவே தெரியுது எல்லாருக்குமே ஏன் இதை பண்ணுறாங்க, நாமினேஷன் ஃப்ரீ பாஸ்க்காக தான். ஸோ மஞ்சரி அதை இன்னைக்கு முத்துக்கிட்ட சொல்கிறாங்க, அவள் என்ன தர்ஷிகா சொல்கிறா நீ அங்கே போகணும், ஒர்க்கர் சைடில் போகணும், எனக்கு தர்ஷிகா எனக்கு வந்து மஞ்சரி போகணும்னு தான் ஆசையாக இருக்குது, ஏன்னா அவள் அங்கே போய் என்ன பண்ணுறா நான் பார்க்கணும்னு ஆசைப்படுறேன், பத்தியா நாமினேஷன் ஃப்ரீ பாஸ்க்குக்காக தான் என்னை அவள் துரத்துறான்னு எனக்கு தெரியும் அப்படின்னாங்க. மேடம் இதையே தானே மேடம் நீங்களும் பண்ணீங்க, நேற்று உங்களை ஒர்க்கர் சைட் வந்து செலக்ட் பண்ணி எங்கள் டீமுக்கு மஞ்சரி வேணும்னு கேட்டாங்க, ஆனால் நீங்கள் என்ன பண்ணீங்க, நான் போல என்ன மாதிரியே, அதாவது ஒர்க்கர்ஸ் எதிர்பார்க்கறது என்ன, அங்கே குவாலிட்டியாக பேசுகிற ஒரு பர்சன் வேணும்னு கேட்டாங்க. ஸோ என்ன மாதிரி குவாலிட்டியாக பேசுகிற பர்சனான முத்துவை நான் அங்கே போடுறேன்னு நீங்கள் ஏன் மேடம் சொன்னீங்க? இப்போ மஞ்சரோட பாயிண்ட் என்ன, குவாலிட்டியாக பேசுகிற பர்சன் ஒர்க்கர்ஸ் ஆசைப்படுறாங்க அங்கே இருக்கணும். அப்போ நீங்களே சூப்பராக பேசுவீங்களே, அப்போ நீங்கள் போயிருந்துருக்கலாமே. ஆனால் நீங்கள் போகாமல் என்ன மாதிரியே இருக்கிற ஈக்குவல் கண்டஸ்டண்ட்டாக நான் முத்து அனுப்புறேன்னு சொல்லும்போது நீங்களும் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் முத்துவுக்கு போயிடக்கூடாது, எங்கே அவருக்கு வாங்குற ஐடியா கிடையாது, எங்கே அவன் இருந்து அது ஒரு ஆர்குமெண்ட்டாக வரக்கூடாதுன்றதுக்காக தானே மேடம் நீங்களும் அனுப்புனீங்க. உங்கள் தேவைக்கு நீங்கள் முத்து அனுப்புகிற மாதிரி தர்ஷிகா அவங்க தேவைக்கு உங்களை அனுப்புகிறாங்க. ஆப்வியஸாக ஒருத்தனுக்கு ஒருத்தனை அடிச்சுட்டு தான் கேம் விளையாடணும். ஸோ அதை அவங்களும் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போ முத்து ஏதாவது கேட்பாரோ அப்படின்னு நினச்சேன். ஏம்பா நேற்று நீயும் என்னை அப்படி தானமா துரத்தி விட்ட அப்படின்னு கேட்பாரோன்னு நினச்சேன். பட் அவர் அதெல்லாம் கேட்கவே இல்லை. ஸோ இப்படி தான் ஒரே கும்லிங் கும்லிங்லாம் உட்காந்து எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. யாருக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் போகும், யாருக்கு டேஞ்சர் ஜோன் போகும், என்ன பண்ணலாம், யாரை போட்டு அடிக்கலாம் அப்படின்னு எல்லாரும் கூடி கூடி பேசிட்டு இருக்காங்க. பாப்போம் வேற என்ன சுவாரஸ்யங்கள் நடக்குது அப்படின்றத அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.